ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் வைக்க போகிறேன். சிக்கனும் மீனும் எடுத்து வந்திருந்தாங்க. காலையிலே சிக்கன் குழம்பு வைக்கலான்ட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சிக்கனும் மீனும் வாங்கிட்டு வரும்போது உளுந்த வடையை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆளுக்கு ஒன்றா எடுத்து கொடுத்தாச்சு. நான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சாப்பிட்ணும். பசி வேறு. காலையில் இன்னும் யாருமே டிஃபன் சாப்பிடலை. சிக்கன் குழம்பு சாப்பாடும் ஊற்றி சாப்பிட்லான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பசங்கள்லாம் சாப்பிட்டு விளாட போயிட்டாங்க உளுந்த வடையை. நான் தான் இங்கே கிச்சனில் வேலை செஞ்சிகிட்ருக்கேன். நான் வந்து சிக்கன் குழம்பு மசாலா அரைச்சி தான் வைப்பேன் எப்பயுமே. இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மசாலா அரைச்சி வைக்கிறது தான். அங்கிட்டு அடுப்பில் வேலை நடந்துகிட்டு இருக்கும்போதேனே நம்ம இங்கே உளுந்த வடையை சாப்பிட்லாம். பசி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கறியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி இல்லாமல் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை கூட சேர்த்து காரம் உப்பெல்லாம் பார்த்து மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா விசில் வந்த முன்னாடி ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோ ஒரு கம கமன்னு வாசமாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் எனக்கு குழம்பு வைக்க தெரியும். இந்த மாதிரி தான் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் மதியானத்துக்கு அரிசி ஊறுது. ஒவ்வொரு பாத்திரமாக விளக்கிட்டுருக்கேன். ரொம்ப கச கசன்னு ஆயிடுச்சு கிச்சன். ஏன்னா இதனால தான் பாத்திரம்லாம் விளக்கி எடுக்கலான்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். காலையில் எல்லாம் பசங்கள்லாம் விளாண்டுட்ருக்காங்க வெளியில். நான் தான் கிச்சன் வேலையை ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு மதியானம் ஸ்கூலு. குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு கம கமன்னு சுட சுட எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அக்காங்களுக்கு கொஞ்சம் ஊற்றி கொடுத்தாச்சு. என்ன பேசுகிறதுனே தெரிலைங்க. சாப்பாடெல்லாம் ரெடி, சாப்பிட வேண்டிதான். பசங்கள்லாம் சாப்பிட்டாங்க. நம்ம சாப்பிட்டு மீன் குழம்பு வைக்க வேண்டிதான். அதுக்கு தேவையானதெல்லாம் உளிச்சு வச்சாச்சு. வெங்காயமெல்லாம் பீஸ் வந்து வறுத்துக்கலான்ட்டு தலையை மட்டும் குழம்பு வைக்கலான்னு சொல்லி தான் எடுத்து வச்சுருக்காங்க. இதுதான் முதல் முறையாக நான் மீன் குழம்பு வைக்கிறேன். இது நாள் வரைக்கும் நான் வச்சதே கிடையாது. எங்கள் மாமியார் தான் வைப்பாங்க. நான் வச்சது கிடையாது. இப்போ தான் முதல் முறையாக வைக்கிறேன். வச்சு கொடுத்து சாப்பிட்ட முன்னாடி கேட்டேன் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். ஃபஸ்ட் டைம் வைக்கிற சூப்பராக வச்சுட்டேன்னு சொன்னாங்க. மீன் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து தாளித்து விட்டுக்கலாம். அரிசி வெந்துகிட்ருக்கு. நம்ம வந்து எப்பயும் போல் தாளிக்கிற மாதிரி கடுகு, வெந்தயம் போலாம் போட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளித்து விட்ருங்க. அரைச்சி வச்சுருந்த மசாலாவை உள்ளே ஊற்றிக்கிங்க. இந்த மாதிரி உப்பு காரமெல்லாம் போட்டு நான் எப்பயுமே குழம்பு மிளகா அப்படி தான் போடுவேன். எல்லாம் போட்டு கலக்கி விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் போட்டு மூடி வச்சுருங்க. கொதி நல்லா வந்தங்காட்டி புளியை கரைச்சி ஊற்றிட்டு அந்த புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஊற்றணுமா புளிப்பாக, அதனால் புளியை கரைச்சி ஊற்றிட்டு புளிப்பெல்லாம் பார்த்தாச்சு. குழம்பும் டேஸ்ட்டாக இருக்குது. மீனெல்லாம் உள்ளே போட்டாச்சு குழம்புல. இப்போ வந்து வறுக்கிறதுக்காக மசாலா தடவி வச்சுருக்காங்க. பசங்களுக்கு வேறு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் வறுத்து கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டு போயிடுவாங்கன்ட்டு வறுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
குழம்பும் நல்லா பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. மீன் வறுவலும் மீன் குழம்பும் ஊற்றி சாப்பிட்டாங்க. அவங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஈவினிங் வந்தாங்க, பாலை காய்ச்சி கொடுத்தாச்சு. நம்ம வந்து எப்பயும் போல் வழக்கம் போல் டீ போட்டு குடிக்க வேண்டியதான். டீ போட்டு குடிச்சிட்டு அந்த கிச்சன்லாம் க்ளீன் பண்ணணும். மீன் குழம்பு சமைச்சதுலேருந்து கிச்சன் இப்படி தான் இருக்குது. இன்னும் தான் எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு, அதுவும் டீ குடித்த பின்னாடி தான் நான் சுத்தப்படுத்துவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு டயர்டு. டீ குடித்து முடிச்சுட்டு குழம்பு கொஞ்சம் சூடாகுது. கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு நீட்டாக. மீன் வறுவல் சட்டி மட்டும்தான் உள்ளே இருக்குது. நைட்டுக்கு வந்து மீன் குழம்பும் தோசை, இல்லாட்டி அப்படி இல்லாட்டி சாதம். இதாங்க இந்த வீடியோ. இதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் கிச்சன் எப்படி இருக்குது. முன்னே இருந்ததை விட இப்போ நல்லா பளிச்சுன்னு சூப்பராக இருக்குது. மீன் குழம்பும் தோசையும் தான் இன்றைக்கி டிஃபன். பாய்.